முட்டு வலி இருக்கா, பெருமுட்டு வாதம் இருக்கா, எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்காக பிரண்டை குழம்பு, ஒரு ஆறு வகையான பச்சில மருத்துவங்கள், அதுக்கப்புறம் அங்காடி மருத்துவங்கள், இதெல்லாம் சேர்த்து தயார் பண்ணது. அதுல வந்து பொன்மழுகு சேரும் புல் தைலம், புல் தைலம்னு சொல்லுவாரு, அதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணது. இது வந்து இதுதான் இந்த பிரண்டை குழம்பு. இந்த குழம்பு வந்து முட்டில் அப்ளை பண்ணா எந்த வித தேய்மானம் இருந்தாலும், தேய்மானம் கொண்டுள்ள வேதனை அல்லாத முட்டு வலி, எந்த பிரச்சனை இருந்தாலும் இது வந்து அப்ளை பண்ண போதும். அது முட்டில மட்டுமல்ல, ஈவன் வந்து நடுவலி, மற்ற ஜாயின்ட்ஸ் ஏதாவது வலி இருக்கு அந்த இடத்துல எல்லாம் இது வந்து பயன்படுத்தலாம் இந்த பிரண்டை குழம்பு. இது வந்து முக்கியமான யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பெருமுட்டுவாதம், தேய்மானம், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது வந்து யூஸ் பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.